மகாதேவை ச வித்மஹ விஷ்ணுபத்னை ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று ஆனி 23 ஜூலை 7 வெள்ளிக்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, செலுத்திய அம்பை நிறுத்த முடியாது. இதை இன்றைக்கு நீங்கள் நினைவில் நிறுத்த வேண்டும். இதுபோன்று உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செலவு, செய்துவிட்ட செலவை திரும்ப பெற முடியாது, பேசிய பேச்சை திரும்ப பெற முடியாது. அப்படியாக பேச்சு விஷயத்திலும் செலவு விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். எவரையும் புண்படும்படி நீங்கள் இப்போது பேசக்கூடாது. எவரையும் புண்படுத்தும்படி நடக்கக்கூடாது. செயல்களை திட்டமிட்டு செய்ய வேண்டும். அவசரம் கூடாது. கோபம், உணர்ச்சி வசப்படக்கூடாது. இதையெல்லாம் நினைவில் நிறுத்திவிட்டால் போதுமானது. இது உங்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நாளாகவே இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஐயப்ப சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, பிறரால் உங்களுக்கு இப்போது ஆதாயம் உண்டு. அனைவரையும் நீங்கள் இப்போது நட்பு ரீதியாக பார்க்க வேண்டும். சகோதர பாவத்துடன் பாசமாக அன்பாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். தேவையில்லாத சந்தேகத்தை இப்போது நீங்கள் கைவிட வேண்டியது அவசியம். அதே போன்று இப்போது உடன் இருப்பவர்களுக்கு ஏதாவது நம்மால் உதவி செய்ய முடியுமா? இன்றைய நாளில் ஏதாவது பயனுள்ள காரியங்களை செய்ய முடியுமா? பொருள் ஈட்ட முடியுமா? பிறருக்கு உதவி செய்ய முடியுமா என்று சிந்திக்க வேண்டும். சில நாட்களிலே நமக்கு பலன் வரும், பணம் கிடைக்கும், செல்வ நிலையிலே முன்னேற்றம் வரும். அதே சமயத்திலே எப்படி சில நாட்களிலே பிறர் மூலமாக நமக்கு ஆதாயம் வருகின்றதோ அதுபோன்று பல நாட்களிலே நாம் பிறருக்கு ஆதாயமான மனிதராக இருக்க வேண்டியது அவசியம். அதனால் பிறருக்கு உதவ வேண்டும். நம்மால் பிறருக்கு ஒரு நன்மை நடக்கின்றது என்றால் அதை நினைத்து சந்தோஷமே நாம் பட வேண்டும். இப்படி பக்குவத்தோடு நீங்கள் இருக்க வேண்டிய நாளாக இது அமைகின்றது. இந்த பக்குவம் கிடைப்பதற்கு, மன மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சோமாஸ்கந்தர். மிதுன ராசி அன்பர்களே, மிகச்சிறந்த சாதகமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்தது எல்லாம் நடக்கும், திட்டமிட்டபடியே காரியங்கள் நடந்தேறும். பிறருடைய ஒத்துழைப்பு, பிறருடைய சகாயம் உங்களுக்கு எளிதிலே கிடைக்கும். அனைவரும் சேர்ந்து கூட்டாக பணி செய்து லாபம் அடையக்கூடிய யோகம் கூட உண்டு. தலைவராக நீங்கள் இருக்கக்கூடிய அளவிற்கு உயர்த்தப்படுவீர்கள். பிறர் உங்களை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். முதலிடம் முன்னுரிமை உங்களுக்கு அளிக்கப்படும். அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படி நடந்து கொள்வீர்கள். பிறரை சிறப்பாக வழி நடத்துவீர்கள். இந்த அளவிற்கு சாமர்த்தியசாலியாக இருந்து அதிர்ஷ்டசாலியாகவும் இன்றைக்கு நீங்கள் இருப்பீர்கள். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். கடகராசி அன்பர்களே, அறிவை கொண்டே நீங்கள் இப்போது பலனை அனுபவிக்க வேண்டும். புத்திமான் பலவான் என்று கூறுவார்கள். அப்படியாக தனித்திறமை, கற்றுக்கொண்ட கைத்தொழில், உங்களுடைய அனுபவ அறிவு, கற்றுக்கொண்ட அறிவு, இதை வைத்து இன்றைக்கு நீங்கள் பலனை அடைய வேண்டும். குறுக்கு வழிகளிலோ அல்லது பூர்வீக சொத்து கிடைக்கும் என்றோ இன்றைக்கு நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சொந்த காலில் நிற்க முடியும். ஒவ்வொருவருக்குமே இறைவன் தனிப்பட்ட திறமை ஒன்றை கொடுத்திருப்பார். அது என்னவென்று தெரிந்து கொண்டால் போதுமானது, அனைவருமே உயர்ந்து விடலாம் என்று கூறுவார்கள். அப்படியாக இன்றைக்கு உங்களுடைய திறமையை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி. சிம்மராசி அன்பர்களே, விட்டு பிடிக்க வேண்டும் என்று கூறுவார்களே, அதை இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளாகட்டும், வாழ்க்கை துணையாகட்டும், பணிபுரிபவர்களாகட்டும், உங்களுக்கு கீழே பணிபுரிபவர்களாகட்டும், யாராக இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் விட்டு பிடிக்க வேண்டும். நட்பு ரீதியாக சாதிக்கக்கூடிய காரியங்களை அதிகாரமாக சாதிப்பது அவ்வளவு சிறப்பானது கிடையாது. தட்டி கொடுத்து வேலை வாங்குவதே சிறந்தது. இதையெல்லாம் இன்றைக்கு நீங்கள் நினைவில் நிறுத்த வேண்டும். தேவையற்ற சங்கடங்களை பிறருக்கு நீங்கள் அளிக்கக்கூடாது. அது திரும்ப வரும். எது நம்மிடத்திலிருந்து வெளி போகின்றதோ அதுவே நமக்கு திரும்ப வரும். அதனால் பிறரை நாம் மகிழ்ச்சிக்குள்ளாக்குவோம், நல்லதையே செய்வோம், அதுவே திரும்ப நமக்கு கிடைக்கும். இந்த விஷயங்களை எல்லாம் இன்றைக்கு நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போது மிக சிறந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விசாலாட்சி விஸ்வநாதர். கன்னிராசி அன்பர்களே, வேலை இருக்கின்றதே என்று நீங்கள் கவலைப்படக்கூடாது. வேலை இல்லை என்றால் தான் கவலைப்பட வேண்டும். வேலை இருப்பவருக்கு அந்த வேலையை செய்யும்போது கவனம் அதிலே போய்விடும். வேலையை செய்து முடித்த பிறகு அதற்கு உண்டான பலன் கிடைத்துவிடும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை இல்லையே என்ற ஏக்கம் அவருடைய மனது, உடல் இரண்டையும் பாழ்படுத்திவிடும். பலனும் கிடைக்காது. அதனால் கூடுதல் பணி இருந்தாலும், பொறுப்புகள் அதிகமாக தரப்பட்டாலும், அலைச்சல் அதிகமாக இன்றைய நாளிலே உங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட அனைத்தையும் நீங்கள் பக்குவமாக ஏற்றுக்கொள்வது நல்லது. அப்படி செய்யும்போது இது உங்களுக்கு பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். மேலும் மகிழ்ச்சியாகவும் உங்களால் இருக்க முடியும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தத்தாத்திரேயர். துளாராசி அன்பர்களே, வாக்கு பலிதம் சிறப்பாக இருக்கும். செல்வாக்கு சொல்வாக்கு கூடும். என்ன சொன்னீர்களோ அதை செய்து காட்டுவீர்கள். என்ன கேட்கிறீர்களோ அது கிடைக்கும். இதை செல்வாக்கு சொல்வாக்கு என்று கூறலாம், வாக்கு பலிதம் என்று கூறலாம். இப்படி சொல்லும்போது நாம் சொல்வது மட்டும் பலிக்கும், நாம் பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவோம் என்பதை தாண்டி நாம் கேட்கக்கூடிய இடத்திலே கேட்டது கிடைக்கும்.
நாம் பிறரிடத்திலே கேட்கும்போது அவர் அந்த வாக்குக்கு மதிப்பு அளித்து நமக்கு அந்த காரியத்தை செய்து கொடுப்பார். இதுவெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு நடக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்வதற்கு, சகாயமாக இருப்பதற்கு உடன் இருக்கக்கூடியவர்கள் முன் வருவார்கள். இப்படி அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய நற்பலன் கிடைக்கக்கூடிய நாளாகவே இது இருக்கும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வாக்தேவி சரஸ்வதி. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய சுமை இப்போது குறையும். குடும்ப பொறுப்புகளை சேர்ந்து சமாளிப்பதற்கு உடன் பிறந்தவர் இப்போது முன் வருவார். பணி செய்யக்கூடிய இடத்திலும் கூட பகிர்ந்து பணி செய்யக்கூடிய அமைப்புக்கு நீங்கள் வருவீர்கள். இப்படியாக அதிகமாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் உங்களுடைய கஷ்டம் கொஞ்சம் குறைவதை இன்றைக்கு உணர முடியும். உங்களுடைய வேலை பளு குறையும். வேலை இருக்கும், ஆனால் கடினமான வேலை சற்று பகிர்ந்து அளிக்கப்படும். அப்படியாக குடும்பத்திலும் கூட செலவுகள் இருக்கும், அதிகமான பொறுப்புகள் இருக்கும். உடன் அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய இளையவர் சகோதரர் முன் வரலாம். தந்தைக்கும் கூட இப்போது ஆரோக்கியம் சீராகும். குடும்பத்திலே இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் கூட குறையும். உங்களுக்கு அதிகமாக இருந்து வந்த அலைச்சல் குறைந்து அருகிலேயே செய்யக்கூடிய பணிகள் கிடைக்கும். இப்படியாக இது கஷ்டங்கள் குறையக்கூடிய நாளாக அமைகின்றது. இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கருடாழ்வார். தனுசு ராசி அன்பர்களே, பண ரீதியாக இருந்து வந்த தட்டுப்பாடுகள் இப்போது சரியாகும். பணமுடை தீரும். உங்களுக்கு வரவேண்டிய, பிறர் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை முன்வந்து கொடுப்பார்கள். வரவேண்டிய தொகை எளிதாக கை வந்து சேரும். அதே போன்று உங்களுடைய மறதிகளும் கூட இப்போது விலகும். தேவையற்ற சஞ்சலம், வீண் பயம், விரக்தி போன்ற விஷயங்களும் கூட சரியாகும். அறிவை இன்றைக்கு நீங்கள் பயன்படுத்துவீர்கள். அதே போன்று மதி நுட்பமும் இருக்கும். அறிவு நாம் கற்றுக்கொண்டு வளர்த்து கொள்வது, திறமை நாம் பிறவியிலேயே பெறுவது. தனித்திறமைகள் பெற்ற குழந்தைகள் சிறு வயதிலேயே சாதிப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படியாக இன்றைக்கு உங்களுடைய திறமை, உங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்துவமான தன்மைகள் அதையெல்லாம் வெளிப்படுத்தி அறிவுபூர்வமாக இருந்து கஷ்டங்களை குறைத்து கொண்டு பணவரவு முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி. மகர ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கும். இப்படி இருந்தாலும் கூட கவலை கொள்ள தேவையில்லை. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கவலை, எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கையில் பொருள் தங்கவில்லையே, செலவாகி விடுகின்றது என்பதுதான். ஆனால் அந்த செலவுகளை செய்வதற்கு கையில் பணம் இல்லை என்றால் எவ்வளவு கஷ்டம். அந்த பணிகள் நடக்காது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், அதற்கு வட்டி கட்ட வேண்டும், முன்னேற முடியாது. இதற்கு மாறாக வரவு வந்து நாம் செலவு செய்கின்றோம். இது எவ்வளவோ மேலல்லவா? அப்படியாக இப்போது உங்களுக்கு வரவுகள் வரும், செலவுகளும் இருக்கும். அதை செய்துவிட்டு நீங்கள் திருப்தியாக நிறைவாக இருக்கக்கூடிய நாளாக இது இருக்கும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி.
கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய உழைப்பிற்கு உண்டான ஊதியம் கிடைத்துவிடும். தேவையான காரியங்கள் அனைத்தும் எளிதில் நடக்கும். பெரியவர்களுடைய துணை உங்களுக்கு கிடைக்கும். சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடந்து கொண்டு அதனால் இப்போது பலன்களை பெறுவீர்கள். பெரியவர்கள் உங்களை முன்வந்து பாராட்டுவார்கள். குடும்ப நபர்களுக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் அதில் இப்போது முன்னிலை, யோகமான நிலையை, அனுகூலமான நிலையை பெறுவீர்கள். இப்படியாக அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய, உங்களால் உங்களுடைய குடும்ப நிலை உயரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் தெரிகின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். மீனராசி அன்பர்களே, தர்ம காரியங்களிலே இப்போது நீங்கள் ஈடுபாடு கொள்வீர்கள். பிறருக்கு உதவுவது, அன்னதானம் அளிப்பது, குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை செய்து பார்ப்பது, பெற்றோரை திருப்திப்படுத்துவது, இப்படி இப்போது பெருந்தன்மையாக பிறருக்கு சேவை செய்யக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீர்கள். மனநிறைவு, திருப்தி எதிலெல்லாம் கிடைக்குமோ அதையெல்லாம் இப்போது நீங்கள் செய்வீர்கள். ஓய்வு கிடைக்கும். செல்வ நிலையிலே முன்னேற்றம் இருக்கும். சம்பாதித்த செல்வத்தை செலவு செய்வதற்கு, திருப்தியாக செலவு செய்வதற்கு நேரம் கிடைக்கும். மனமும் இருக்கும். இப்படியாக இது உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கக்கூடிய, உங்களால் பிறருக்கு நன்மை நடக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜ பெருமான். இந்நாள் அனைவருக்கும் வேண்டியது கிடைக்கக்கூடிய விசேஷமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.